நண்பர்களே, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் மாலை 2:02. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான உறவு ஏற்கனவே தெரிந்த விடயம்தான். ஆனால் INDIA இஸ்ரேலுக்கு கனரக ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஷெல்லுகள் மற்றும் ட்ரோன்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. INDIA பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறது என்று ஒரு புறம் சொல்லிக்கொண்டு காசாவில் உள்ள மக்களை அழிப்பதற்காக ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் முரண்பாடான ஒரு நிலைமை. INDIA ஒரு முனாபிக்தனமாக நயவஞ்சகத்தனமாக நடந்து கொள்கிறது என்று அரசியல் ஆய்வாளர்கள் தற்பொழுது வெளிப்படையாகவே பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். இஸ்ரேல், INDIA மற்றும் ஆயுத வர்த்தகம். காசாவில் உள்ள நுசீராத் அகதிகள் முகாமில் ஐக்கிய நாடுகள் பள்ளியினுடைய இடிபாடுகள் மற்றும் தங்குமிடம் ஆகியவற்றின் வழியாக குடியிருப்பாளர்கள் தேடிச் செல்லும் பொழுது சில எழுத்துக்களுடன் கூடிய ஒரு ராக்கெட்டின் ஒரு பகுதியை காண்கின்றார்கள். இது எப்ப நடந்தது? 2024 6ஆம் மாசம் 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 6ஆம் தேதி நடந்தது. அன்று வான்வெளி தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல். குறைந்தது 33 பேரை கொன்றது. இந்த தாக்குதலிலே அங்கு தேடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு தூசிக்கு அடியிலே இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது என்ற ராக்கெட்டினுடைய ஒரு வாசகம் அதுல எழுதப்பட்டிருந்தது. இந்தியாவில் மேட் இன் INDIA என்று எழுதப்பட்டிருந்தது. அதற்கு பிறகுதான் காசா மக்கள் மிகப்பெரிய அதிருப்தி அடைந்தார்கள், பலஸ்தீனியர்கள் அதிருப்தி அடைந்தார்கள். INDIA தங்களை கொல்வதற்காக ராக்கெட்டுகளை அனுப்பி கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு புறம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக சொல்லிக் கொண்டு இன்னும் ஒரு புறம் INDIA காசா மக்களை கொல்வதற்கு தொடர்ச்சியாக ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. Adani Elbit advance system, India premier explosive மற்றும் அரசுக்கு சொந்தமான INDIA முனிஷன்ஸ் போன்ற இந்திய நிறுவனங்கள் காசா மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போரை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்களை தீவிரமாக வழங்கி கொண்டிருக்கின்றன. கடந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த விடயங்களை ஆழமாக கவனிக்க தொடங்கினார்கள் ஆய்வாளர்கள். இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிக்க ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட பல நாடுகள் முன்னின்ற பொழுது INDIA ஆயுத தடை விதிக்க அதிலிருந்து விலகியது. இப்பொழுது நெதன்யாகு மிக உறுதியாக சொல்கின்றார், INDIA எங்களுடைய நண்பன், INDIA எங்களுடைய தோழன், மோடி எங்களுடைய தோழர் என்று. அப்ப ஆயுத தடை விதிக்க அழைப்புகள் விடுக்கப்பட்ட பொழுது INDIA நேரடியாக விலகியதுதான் மிகப்பெரிய விஷயமாக அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள்.
இஸ்ரேல் இந்தியாவுக்கு ராணுவ உபகரணங்களை தடையின்றி வழங்குவதை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு உறுதிப்பாட்டோடு தொடர்கிறது. ஏனெனில் அக்டோபர் 2023 முதல் இஸ்ரேல் மற்ற நாடுகளுக்கு ஆயுத ஏற்றுமதியில் 1.5 பில்லியனுக்கும் அதிகமாக தாமதப்படுத்தியது. ஏனைய நாடுகள் கொடுப்பதற்கு தாமதப்படுத்தின. ஆனால் 2014 பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இஸ்ரேலின் ஆயுத வர்த்தகத்தில் INDIA ஒரு முக்கியமான பங்காளியாக மாறியிருக்கிறது. உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளராக, தெற்காசிய நாடிலே இஸ்ரேலின் மிகவும் நம்பகரமான ஒருவராக INDIA மாறியிருக்கிறது. அதன் மொத்த ஆயுத உற்பத்தியில் ஏற்றுமதியிலே 37% இஸ்ரேலுக்கு INDIA கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இஸ்ரேலுடனான இந்தியாவின் இந்த ஆயுத வர்த்தகம் ஒரு சாதாரண உறவாகத்தான் தொடங்கியது, சாதாரண ஒரு சப்ளையராக தொடங்கியது. ஆனால் இன்று அது இராணுவ தொழில்நுட்பத்தின் கூட்டு மேம்பாடு மற்றும் கூட்டு உற்பத்தியாக பரிணமித்திருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆய்வுகள் மற்றும் பகுப்பாய்வு நிறுவனத்தின் IDSA பாதுகாப்பு ஆய்வாளர் ராஜீவ் குமார் நரங் தெரிவிக்கும் பொழுது, இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உறவு எப்பொழுதும் மகிழ்ச்சியானதாக இருந்ததில்லை. பல தசாப்தங்களாக பாலஸ்தீன நோக்கத்துடன், பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதுடன் ஒற்றுமையை பேணி INDIA இஸ்ரேலுடன் ராஜதந்திர உறவுகளை துண்டித்திருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையிலே 47ஆம் ஆண்டு பாலஸ்தீன பிரிவினைக்கு எதிராக INDIA வாக்களித்தது. மேலும் 74ஆம் ஆண்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை PLOவை அங்கீகரித்த முதல் அரபு அல்லாத நாடு INDIA. ஆனால் திரைக்கு பின்னால் வேறு ஒரு கதை இருக்கிறது. 60களில் அதிகாரப்பூர்வமற்ற உறவை இஸ்ரேலும் இந்தியாவும் ஆரம்பித்தன. பனிப்போரின் பொழுது ரகசியமாக ஆயுத வர்த்தகம் நடந்தது. அணிசேரா இயக்கத்தின் முக்கிய உறுப்பினரான INDIA சோவியத் கூட்டமைப்பு மற்றும் அரபு நாடுகளுடன் நெருக்கமான அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளை கொண்டிருந்தது. இவை அனைத்தும் இஸ்ரேலை எதிர்த்தன. ஆனால் ஒரு பக்கம் இஸ்ரேலை எதிர்த்து கொண்டு இன்னொரு பக்கம் இஸ்ரேலை ஆதரிக்கின்ற ஒரு நயவஞ்சகத்தனமான விஷயத்தை தான் INDIA தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா மற்றும் நேட்டோவுடன் மேற்கத்திய சக்திகள் இணைந்திருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு இந்த நேட்டோ உதவி செய்கிறது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே 2017 மோடி இஸ்ரேலுக்கு விஜயம் செய்த முதல் இந்திய பிரதமராக இருந்தார். 2017 வரைக்கும் இந்திய பிரதமர்கள் இஸ்ரேலை முழுவதுமாக நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள். மோடிக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையிலான அந்த அன்பு, அந்த காதல் மோடியின் ஆதரவாளர்களிடையே சியோனிசத்தின் மீதான ஆழமான அபிமானத்திலே பிரதிபலிக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். என்ன விஷயம்? இந்துத்துவம் ஒரு இந்து மேலாதிக்க சித்தாந்தமாக ஒரு இந்து தேசத்தை உருவாக்குவதை கற்பனை செய்கிறது INDIA மற்றும் சியோனிசத்திலிருந்து உத்வேகம் பெறுகிறது. இவர் என்ன சொல்றார்? அவர் சொல்றார், ஒரு அகண்ட இந்து ராஜ்யம் அமைக்கப் போகின்றேன் என்று மோடி சொல்கின்றார். நெதன்யாகு சொல்கின்றார், அகண்ட இஸ்ரேல் அமைக்கப் போகின்றேன் என்று நெத்தன்யாகு சொல்கின்றார். அப்ப இரண்டு சித்தாந்தங்களும் அங்கே தனித்துவமாக ஒன்று சேருகின்றன, நம்பிக்கையில் வேரூன்றி இருக்கின்றன என்று டெல்லி பல்கலைக்கழகத்தின் அரசியல் விமர்சகர் பேராசிரியர் அபூர்வானந்த் தெரிவிக்கின்றார். ஆகவே இந்துத்துவ ஆதரவாளர்கள் சியோனிசத்தை ஆதரிக்கிறார்கள். அவர்கள் அதை ஒரு முஸ்லிம் மக்களை அடிபணிய செய்து அவர்களை அழிப்பதன் மூலமாக, கட்டுப்படுத்துவதன் மூலமாக ஒரு வெற்றிகரமான விஷயத்தை இஸ்ரேல் செய்கிறது. எனவே சியோனிசத்தை ஆதரிக்க வேண்டும் என்று இந்துத்துவா ஆதரவாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுதான் மோடிக்கும் நெதன்யாகுவுக்குமான அந்த உறவை மேலும் மேலும் வலுப்படுத்தியது. இந்த உறவு எங்க வரைக்கும் போகுதுன்னு பாருங்க. துறைமுகங்கள் முதல் விமான நிலையங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதல் எரிவாயு வரை, மற்றும் தரவு மையங்கள், டேட்டா மையங்கள் முதல் ஊடகங்கள் வரை பல்வேறு பொருட்களையும் INDIA கூட்டு நிறுவனமான அதானி குழுமம் அங்கே முதலீடு செய்கிறது. இந்தியாவின் இரண்டாவது பணக்காரரான கௌதம் அதானி இப்பொழுது முன்னிலையில் இருப்பார். தலைமையிலான இந்த குழு சமீபத்திய ஆண்டுகளில் தீவிரமாக விரிவடைந்திருக்கிறது. மோடிக்கு பிறகு மோடியுடன் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியுடனும் அதானியின் நெருக்கம் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் சாதகமான வணிக ஒப்பந்தங்களை பெறுவதற்கு அவருக்கு உதவியது. அதானியை ஆதரித்து மோடி பரப்புரை செய்வதாக அடிக்கடி மோடி மீது குற்றச்சாட்டு எழுகிறது. 2016ஆம் ஆண்டிலே அதானி இஸ்ரேலின் எல்பிட் சிஸ்டம்ஸுடன் கூட்டு முயற்சியால் ஹெர்ம்ஸ் 900 ட்ரோன்களை உள்நாட்டில் தயாரித்து ஹைதராபாத்தில் ஒரு உற்பத்தி வசதியை ஏற்படுத்தி ஏற்றுமதி செய்கின்றார். எங்கே? இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கின்றார், ட்ரோன்களை ஏற்றுமதி செய்கின்றார், கொடூரமான ட்ரோன்கள். அதன் ஆயுதங்களை பயன்படுத்துவதன் மூலம் பாலஸ்தீனியர்களை கொல்கின்றார்கள். போர்க்குற்றங்களில் INDIA உடந்தையாக இருப்பதாக தற்பொழுது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. மேலும் கண்காணிப்பு அமைப்புகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்திலே ட்ரோன்கள் கண்காணிப்பு அமைப்புகளில் ஈடுபடுகின்றன, ஆகவே சர்வதேச அளவில் நேரடி நடவடிக்கைக்கு INDIA உதவி செய்கிறது. இஸ்ரேலின் விருப்பமான போர்க்கருவிகளில் ஒன்றாக ஹெர்ம்ஸ் 900 தனித்து நிற்கிறது. முதன்மையாக துல்லியமான ஒரு ட்ரோனாக அந்த ட்ரோன் இருக்கிறது. தாக்குதல்களின் பொழுது 2014ஆம் ஆண்டு காசா மீதான இஸ்ரேலின் கொடூரமான 50 நாள் தாக்குதலின் பொழுது முதன் முதலில் ஹெர்ம்ஸ் 900 பயன்படுத்தப்பட்டது. இஸ்ரேலின் ஆயுத களஞ்சியத்தில் மீண்டும் மீண்டும் அது ஃபில் பண்ணுகின்றார்கள், இந்தியாவில் இருந்து அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். பிப்ரவரி 2024இல் இந்தியாவில் உள்ள அதானி எல்பிட் நிறுவனம் இஸ்ரேலுக்காக அவற்றில் 20க்கும் மேற்பட்ட முக்கியமான ஆயுதங்களை தயாரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்களை தயாரிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வசதி இஸ்ரேலுக்கு முக்கியமாக அதுக்கு சொல்ல வேட்டை ட்ரோன்கள் என்று அதற்கு சொல்கின்றார்கள். இந்த ட்ரோன் அமைப்புகளையும் வழங்குகிறது. 2018ஆம் ஆண்டில் அதானி மத்திய பிரதேசத்தின் குவாலியரில் பல்வேறு துப்பாக்கிகளை உற்பத்தி செய்வதற்காக இஸ்ரேல் ஆயுத தொழிற்சாலையுடன் ஒரு கூட்டு முயற்சியிலே ஈடுபட்டார். PLR system என்று நம்பப்படுகிறது. இது துல்லியமான கொடிய ஒரு ஆயுதமாகும்.
இந்த கூட்டு ஆயுத ஒப்பந்தம், ஆயுத ஒத்துழைப்பு மிக முக்கியமாக இஸ்ரேலுக்கு காசா போரிலே பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே AI அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள். இது AI அடிப்படையிலான துப்பாக்கி சூட்டு அமைப்பான ஒரு வகையான ஆயுதமாகும். ஆகவே இது முக்கியமாக இஸ்ரேலுக்கு மிக பரந்த அளவில் INDIA கொடுத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடனான அதானியின் ஒத்துழைப்பு ஆயுதங்களுக்கு அப்பாற்பட்டது. ஜனவரி 2023 அதானி போர்ட்ஸ் இருக்குதானே, இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்தை 1.2 பில்லியனுக்கு வாங்கியது. இப்பொழுது ஹைஃபா துறைமுகம் இயக்க முடியாமல் இருக்கிறது. ஈரான் அடித்து நொறுக்கிவிட்டது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ஹவுத்திகள் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 1.2 பில்லியன் டாலருக்கு வாங்கியது. துறைமுகம் INDIA மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்துக்கு மிக முக்கியமானது. இது INDIA விலிருந்து ஐரோப்பாவுக்கும் அரேபிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்குமான முக்கியமான பகுதிகளை இணைக்கிறது. அப்ப ஏற்றுமதி இறக்குமதிக்கு ஹைஃபா துறைமுகம் மிக முக்கியமான துறைமுகம். ஆனா குஜராத்தில் உள்ள INDIA வின் மிகப்பெரிய முந்த்ரா துறைமுகத்தையும் அதானி நிறுவனம் கட்டுப்படுத்துகிறது. இங்கே ஹைஃபா துறைமுகத்தையும் அதானி நிறுவனம் கட்டுப்படுத்துகிறது. அப்ப என்ன நடக்குது? இலகுவாக இங்கே மத்திய கிழக்குக்கு ஹைஃபா துறைமுகம் மூலமாக பொருட்கள் கொண்டு போவதற்கு அதானிக்கு வசதியா இருக்கிறது. யமனின் அன்சாருல்லா ஹவுதி படைகளால் விதிக்கப்பட்ட செங்கடல் முற்றுகையை தவிர்ப்பதற்கான மாற்று வழியாக இந்த ஏற்பாடு செயல்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அது மிகப்பெரிய ஆபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் INDIA இஸ்ரேல் பாதுகாப்பு உறவை உறுதிப்படுத்துவதற்கு அதானியின் முயற்சிகள் மிக முக்கியமாக இருக்கிறது. இஸ்ரேலிய ஆயுத உற்பத்தியாளர்களுடனான அதானியின் கூட்டு முயற்சிகள் பொருளாதார வாய்ப்பு மட்டுமல்ல, INDIA வின் ராணுவ தொழில்துறை வளாகத்தையே இஸ்ரேலோடு ஒருங்கிணைத்திருக்கின்றன. ஆகவே இது முக்கியமான. அது மட்டுமல்ல, டாடா கூட இஸ்ரேலுக்காக ஆயுதங்களை உருவாக்குகிறது மற்றும் இஸ்ரேலியை நிறவரியை ஆதரிக்கும் TCS மூலம் அதன் நட்பெயரை மூடி மறைக்கிறது. ஆகவே டாடா ஸ்பான்சர், டாடாவும் அதிகமாக ஆயுதங்களை கொடுக்கிறது இஸ்ரேலுக்கு. அதானியும் அதிகமான ஆயுதங்களை கொடுக்கின்றார். மோடி முக்கியமாக இஸ்ரேலுடனான நல்ல ஒரு நட்பிலே இருக்கின்றார். உலகம் முழுவதிலும் பார்த்தா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் விஷயம் அப்படி அல்ல. INDIA வில் உள்ள பல இந்து தேசியவாதிகள் என்ன சொல்கின்றார்கள்? காஷ்மீர் மோதலை தீர்ப்பதற்கு இஸ்ரேல் போன்ற ஒரு தீர்வு அவசியம். அடித்து பிடித்து காஷ்மீரை பிடிக்க வேண்டும். முஸ்லிம் பெரும்பான்மை செல்வாக்கை பலவீனப்படுத்த வேண்டும். அங்கு இஸ்ரேல் போல குடியேற்றங்களை நிறுவ வேண்டும், இந்து குடியேற்றங்களை நிறுவ வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே குறிப்பாக இது இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. INDIA விலே இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதை எதிர்க்கும் ஒற்றுமை இயக்கங்களில் தொழிலாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இந்த ஏகாதிபத்திய எதிர்ப்புக்கு எதிராக இந்திய தொழிற்சங்க மையம் CITU வேலை செய்யுது. ஆனால் இனப்படுகொலை ஆதரிப்பதன் நெறிமுறை தாக்கங்களை வலியுறுத்தி இஸ்ரேலுடனான இந்திய அரசாங்கத்தின் ராணுவ வர்த்தகத்தை CITU பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தபன் சென் இந்த இனப்படுகொலையில் நாங்கள் சேர மாட்டோம் என்று அவர்கள் போய்கோட் பண்ணினார்கள். என்ன, அவர்கள் ஆயுதங்களை கப்பலில் ஏத்துகின்ற அந்த வேலையை நிறுத்தி விட்டார்கள். நாங்கள் ஏத்த மாட்டோம், ஏனெனில் சரக்குகளை ஏத்த மாட்டோம். 2023 அக்டோபர் 7க்கு பிறகு கட்டுமான துறையிலே வேலை இழந்த பாலஸ்தீனியர்களுக்கு பதிலாக இந்திய தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதையும் இந்திய தொழிற்சங்கங்கள் எதிர்த்திருக்கின்றன. பிப்ரவரி 2024 ஒற்றுமையை காட்டும் விதமாக இந்தியாவின் 11 முக்கிய துறைமுகங்களில் நிலைநிறுத்தப்பட்டு 3500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற WTWF இருக்குதானே, ஆயுத சரக்குகளை ஏற்றவோ அல்லது இறக்கவோ மறுப்பதாக அறிவித்தது. WTWF இன் பொதுச் செயலாளர் டி நரேந்திரராவ் கூறும் பொழுது, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்கின்ற எந்த ஒரு கப்பலையும் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளோம், அதற்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் INDIA முனாபிக்தனமாக நயவஞ்சகத்தனமாக நடந்து கொள்கிறது. அதிகமான ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. இந்தியாவின் உற்பத்தியில் 35% ஆயுதங்கள் இங்கே காசா மக்களை கொல்வதற்காகத்தான் சென்று கொண்டிருக்கின்றன. தற்பொழுது ஒரு விடயம், இந்தியாவில் இருந்து வந்த ட்ரோன் கப்பலை இங்கே ஈரான் தடுத்து நிறுத்தியதாக ஒரு தகவல் வருகிறது. முழுமையான தகவல்கள் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்கள்.